Hi hello வணக்கம் friends, welcome to Sweet Ammu channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் தாங்க வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். நம்ம ஹோட்டலில் சிக்கன் ரைஸ் எப்படி போடுறோன்றத உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நீங்களும் அதே ஸ்டைலில் சிக்கன் ரைஸ் வீட்டிலேயே ட்ரை பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதில் கொஞ்சம் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் போல் இதில் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இதில் ஆனியன் போட்டுக்கோங்க. முதல்ல வந்து ஆனியன் போட்டு ரொம்ப வதக்கணும்லாம் அவசியம் இல்லை, ஆனியன் போடுங்க. அடுத்து வந்து நம்ம வந்து ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்ற போகிறோம். ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிட்டேன் பாருங்கள். இதையும் வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். நல்லா வந்து வதக்கி விடுங்க. அடுத்து வந்து இதில் காயெல்லாம் சேர்க்க போகிறோம். கேரட், கொடமிளகா, அப்புறம் வந்து கோஸ், இதையும் வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. காயெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்ம கடைக்கு வரவங்க சிலவங்க வந்து காயை கொஞ்சம் நல்லா வதக்குங்கன்னு சொல்லுவாங்க, சிலவங்க வந்து ஆஃப் பாயிலாகவே எடுங்கன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எப்படியோ நீங்கள் அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்து அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும், ரொம்ப கம்மி தீலெல்லாம் வைக்கக்கூடாது. அடுத்து வந்து நம்ம சிக்கன் ரைஸ் செய்ய போகிறோம். அதனால் சிக்கன் சேர்த்துக்கிறோம். சிக்கன் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க.
அடுத்து வந்து இதில் ரைஸ் சேர்க்க போகிறோம் நம்ம. பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து இதில் ரைஸ் சேர்க்குறோம். நான் வந்து இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு ரைஸ்க்கான குவான்டிட்டி தான் இப்போ எல்லாமே நம்ம சேர்த்துருக்கிறது. ரெண்டு ரைஸ்க்கான சாதத்தை நம்ம போட்டுக்கலாம். நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விடுங்க. சாதம் வந்து நல்லா வந்து ஒன்றோட ஒன்று எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சுங்களா. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். மசாலா சேர்த்துக்கலாம். முதல்ல வந்து சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். அடுத்தது ஒயிட் பெப்பர் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். அடுத்து வந்து மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். அடுத்து வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். அடுத்து தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து கிளறி விடுங்க. நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போகணும். கொஞ்சம் நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம கடையில் வந்து சிக்கன் ரைஸ் நம்ம இப்படி தான் போடுறது. சிக்கன் ரைஸ் ஆக்சுவலாக இப்படி தான் போடணும். கடைசியாக வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா வந்து வதக்கி விடணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த நம்ம மசாலாலாம் போட்டோம் இல்லையா, அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகணும். இப்போ கடைசியாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சில்லி சாஸும் டொமேட்டோ சாஸ் இது வந்து ரெண்டுத்தையும் வந்து சேர்த்துக்கிட்டோம். ஃபைனல் டச்சும் கொடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயாச்சு. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் வந்து வீட்டில் இதே ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம கடையோட சிக்கன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம்.
பிளேட்டில் சர்வ் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, சுட சுட சிக்கன் ரைஸ் செம்மையாக சூப்பராக ரெடியாக இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். இதே ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அது என்னவாக இருக்குன்னா கண்டிப்பாக வந்து எக் ரைஸாக இருக்கும். வெயிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Until then it's bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.